மக்களே வணக்கம். இப்ப நம்ம பேச போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா பெண்களை பத்தி தான். பெண்கள் வேலைக்கு போறது நல்லதா கெடுதலா அப்படின்ற டாபிக் தான் பேச போறோம். அதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஐயா ஒருத்தர் பங்கேற்றிருக்காங்க, தோழி நம்ம கலா வந்திருக்காங்க. அதனால முதல் ஐயாட்ட கொஸ்டின் ஆரம்பிப்போம். முதல்ல வந்து ஐயாட்ட வருவோம். ஐயா, பெண்கள் வேலைக்கு போறது நல்லதா கெட்டதா?
ஐயா எல்லாருக்கும் வணக்கங்கய்யா. இப்போ இந்த நிகழ்ச்சியில் வந்து பெண்கள் வந்து வேலைக்கு போகிறது வந்து அவ்வளவு சாத்தியமில்லாத ஒரு கணக்குன்னு தான் நான் சொல்ல வருவேன்.
விளக்க பேசுங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் சம்பாரித்து கொண்டு வந்து ஒவ்வொரு வரவு செலவும் நம்ம கொடுக்குறோம். அதனால் பெண்கள் போய் வேலை செஞ்சு தான் இந்த குடும்பத்துக்கு சரி பண்ணி வரணும் அப்படிங்கிறத என்னுடைய உள்ளத்தில் அது சரிப்பட்டு வரல. ஏன் அப்படி வரல அப்படின்னா, இப்போ உள்ள காலகட்டங்கள் பெண்கள் போய் வேலை செஞ்சால் அதுகளுக்கு வந்து சரியான பாதுகாப்புங்கிறதும் ஒரு சரியான அடிப்படை நிர்வாகம்ன்றதும், ஒரு மில்லுக்கே வேலைக்கு போகிறாங்க. மில்லுக்கே வேலைக்கு போனாலுமே அந்த மில்லில் வந்து சரியான நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆளுகளும் கரெக்டாக இல்லை.
ஐயா, இப்ப நீங்களே சொல்றீங்க வேலைக்கு போறது சாத்தியம் இல்லை அப்படின்றீங்க.
ம் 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 ஆமாம்.
உங்க குடும்பத்துல ஓகே, நீங்க சம்பாதிக்கிறாங்கய்யா.
ம்
இப்ப கணவர் இல்லாம இருப்பாங்கல்ல, அவங்க கண்டிப்பா வேலைக்கு போய் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல இருப்பாங்க.
ம் போய் ம் போ ம் சரிப்பா.
இப்ப கலாவை எடுத்துக்கோங்களேன், அவங்களும் வீட்டுக்காரர் கிடையாதுன்னு சொன்னாங்க, ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க.
ஆ சரி.
அப்ப அது மாதிரி அவங்க வேலைக்கு போய் தானே சம்பாதிக்க முடியும் குடும்பத்தை.
வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும்ப்பா. அதெல்லாம்
நீங்க சொல்லுங்க கலா மேடம்.
வணக்கம், என் பேர் கலா. பெண்கள் ஆண்கள் தான் சம்பாத்தியம் பண்ணி போடணும், பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. ஏன்னா கணவர் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கணவன் எப்போ வந்து சம்பளம் தருவாங்கன்னு எதிர்பார்க்கிற விட இப்போ நம்ம கையில் ஒரு வருமானம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஆசைப்பட்ட பொருள் வாங்கிடலாம். அதாவது வந்து ஆண்களை வந்து இரும்புல அடிச்சு வைக்கணும். 24 மணி நேரம் வேலைக்கு போவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு வாரம் ஒரு மாசத்துல 360 நாளையும் வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை வரும்போது அப்போ அந்த மனைவியானவ வேலைக்கு போனால் தான் குடும்பத்தை கொண்டு போக முடியும். அப்படி ஒரு சூழ்நிலைங்கும் போது பெண்கள் வேலைக்கு போனால் தான் அந்த குடும்பத்தையும் கொண்டு போக முடியும். அது என்னோட நோக்கம்.
ஐயா, அப்ப ரெண்டு பேருமே சம்பாரிச்சா இப்போ நீங்க ஒரு 10 ரூபாய் வருமானம் கொடுப்பீங்க, வீட்டுல உங்க மனைவி வந்து அவங்க ஒரு 10 ரூபாய் சம்பாதிப்பாங்க, கூடுதலா உங்களுக்கு வருமானம் கிடைக்கும்.
ம் சரி. ஆமாம்.
அப்ப நீங்க பிள்ளைகளுக்கு தாராளமா செலவு பண்ணலாம், பிள்ளைங்க கேட்கறத வாங்கி தரலாம்.
ஆ ரைட்டு.
அப்ப குடும்பம்னா மகிழ்ச்சியா தான் போகுமே, குறை வராதுல்ல, நஷ்டம் வராதுல்ல.
ஆ அது ஓகே.
அப்புறம் ஏன் அதை தப்புன்ற மாதிரியே பேசுறீங்க பெண்கள் வேலைக்கு போறத பத்தி?
அது அதை நான் சொல்கிறப்பா வழக்கமாக சொல்கிறேன். அதே நேரத்தில் இப்போ நம்ம பெண்கள் ஆண்கள் சம்பாதிக்கக்கூடிய குடும்பங்கள் இருக்குது, ஆண்கள் சம்பாதிக்க முடியாத குடும்பங்களும் இருக்கு இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அந்த இருக்கும்போது இப்போ வந்து அதுக்கு சம்பாதிச்ச அந்த பெண்கள் சம்பாதிச்சாத்தே அவங்க குடும்பத்தை அவங்க ஓட்ட முடியும்.
இல்லையா? அப்படி இருக்கிறதுனால அந்த பெண்கள் வந்து நம்மளுக்கு பிள்ளைங்க இருக்குது, வீட்டுக்காரர் இல்லை, நம்மளா போய் சம்பாரிச்சாதான் 10 காசு சம்பாரிச்சாதான் நம்ம குடும்பத்தை நிர்வாகம் பண்ணலாம் அப்படின்ற கணிப்பில் அவங்க வேலைக்கு போகிறாங்க. தப்பு இல்லை.
சரிங்கய்யா.
ஆனால் போகிறதுலையும் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ உள்ள காலகட்டங்கள் என்னதே நிதானமாக நீங்கள் போய் வந்தாலும் 10 ரூபா காசுக்கு தான் நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க.
ம். ஐயா, நீங்க சொல்ற கருத்தெல்லாம் சரிதாங்கய்யா.
ஆ. ம்.
ஆனா வந்து நீங்க இருந்த காலகட்டத்துல இப்ப இருக்க காலகட்டம் இல்ல. அது ஒரு முதல் அனுபவம்.
இல்லை, அது அது உண்மை.
ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து ஒரு கிலோ ஒரு 100 ரூபாய் உங்க பொண்டாட்டி கையில கொடுத்து பாருங்க, அவங்க அதுக்குள்ள செலவு பண்ணிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்ப வந்து நீங்க ஒருத்தர் சம்பாதிக்கிற சம்பாத்தியமே போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்ப அந்த 100 ரூபாய் உங்க பொண்டாட்டிட்ட கடைக்கு கொடுத்து விடுங்க, பத்தாது.
ம். பத்தாது பத்தாது.
என்னையா காசு கொடுத்து விடுற, என்னையா வாங்க அந்த 100 ரூபாய்க்கு, 100 ரூபாய்க்கு கருவேப்பிலை கொத்தமல்லி கூட தரமாட்டாங்கிறாங்கய்யா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ. தர மாட்டேங்கிறாங்க. ஆமாம்.
அப்ப இருக்க காலகட்டத்துல இப்ப ஒரு கூட்டு குடும்பமா இருக்காங்கன்னு வைங்க, அவங்க என்ன மகன் வேலைக்கு போவாங்க, மாமனார் வேலைக்கு போவாங்க, மருமகளும் போவாங்க.
ம். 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 ம்.
ஏன்னா வீடு நல்லா கட்டணும், கார் வாங்கணும், நம்மளும் மத்தவங்கள மாதிரி நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்ற தாட்ல லேடிஸும் இப்ப வீட்டுல யாருமே இருக்கல, மேக்சிமம் முதல்ல படிக்காதவங்க, அதனால வேலைக்கு பெண்கள் போறது இல்ல.
ம். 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 ஆ.
இன்னைக்கு எல்லாருமே படிச்சுட்டாங்க. இப்ப அவங்க ஏன் படிச்சுட்டு வீட்டுல சும்மா இருக்கணும், அவங்க கல்வியை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு தான் பெண்கள் நினைக்கிறாங்க. ஏன் அந்த கல்வியை நாங்க வேலை பார்த்து ஒரு வீட்டுக்கு வருமானம் தானே கொடுக்குறோம், நாங்க கெடுதல் பண்ணலையில, அவங்ககிட்ட போய் அது கேட்கணும் இது கேட்கணும் அப்படின்ற இதுக்கு கிடையாது.
ஆ. ம்.
அதான் கலாமாட்ட பேசுறாங்க. அவங்களோட தாட்டு என்ன, அது கரெக்ட்.
இப்போ வந்து எனக்கு வந்து கணவனார் கைவிடப்பட்டாங்க, சரியா? அப்படிங்கும்போது இன்னைக்கு வந்து என்னை விடவும் இப்போ ஒரு கணவன் மனைவி சேர்ந்து வாழ்றவங்க வந்து கணவன் வருமானத்தை எதிர்பார்க்கற விட மனைவி வருமானம் இது இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்தை அவங்க கொண்டு போகணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும். இப்போ உள்ள ஜென்ரேஷன் முன்னாடி வந்து 100 ரூபா இருந்தாலும் கொண்டு போயிடலாம். இந்த மேடம் சுமதி மேடம் சொன்ன மாதிரி இப்போ வந்து ரெண்டு பேரும் சம்பாத்தியம் பண்ணாதான் முடியும்.
ம். ம்.
ஆண்கள் வருமானம் வச்சு இப்போ உள்ள ஜென்ரேஷன் கொண்டு போக முடியாது. ரெண்டு பேரும் வருமானம் இருந்தால் பிள்ளைகளை படிக்க வைக்கலாம். இப்போ உள்ள என் பிள்ளைகளை நான் வந்து கணவர் இல்லாமல் இருந்துமே என் பிள்ளைய டிகிரி படிக்க வச்சுட்டேன், என் பொண்ணையும் படிக்க வச்சுட்டேன், என் பையனையும் நான் படிக்க வச்சுட்டேன்.
ம். ம். ம்.
அது வந்து உழைப்புன்னு பெண்கள் உழைப்பு இல்லாமலும் முன்னேற முடியாது.
ம்.
ஒரு குடும்பத்துல ஒரு குடும்பம் ஒரு ஆண்கள் மட்டும் வேலை பார்க்குற குடும்பம் கஷ்டப்படுது. நான் அதுக்காக நான் நல்லா அவங்கள தப்பா நான் சொல்லலை, கஷ்டப்படுறாங்க.
ம்.
ஆனா பெண்களும் சேர்ந்து வேலை பார்த்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கு. கஞ்சியா குடிக்கிறவங்க ஒரு நாள் சோறா சாப்பிட்றாங்க. ஏன்னா ஒரு நல்ல தீபாவளி வந்துச்சுன்னா கணவர் காசை எதிர்பார்க்க மாட்டாங்க. கணவர் ஒரு 1000 ரூபா நீங்க குடிக்கீங்க, நீ தீபாவளிக்கு செலவு நான் காசு கொடுத்துறேன் அப்படின்னு நீங்க 1000 ரூபா நினைப்பீங்க. ஆனா அவங்களும் வேலை பார்த்த காசுக்கும் கூட எக்ஸ்ட்ரா 1000 ரூபா வச்சு நீங்க ஒரு ட்ரெஸ் வாங்குற இடத்துல ரெண்டு ட்ரெஸ் வாங்கலாம். சரி, அதெல்லாம் பெண்கள் வருமானம் இல்லாமலும் குடும்பத்தை கொண்டு போறது கஷ்டம்.
ஐயா, இப்ப பண்டிகை எல்லாம் வருதுங்கய்யா, 1000 ரூபாய் வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்.
ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லைங்கய்யா.
முடியாது முடியாது. சரி,
அப்ப வீட்டுல பெண்கள் வருமானம் கொடுத்தா நீங்க என்ன கொஞ்சம் தாராளமா செலவு பண்ணுவீங்க இல்லைங்கய்யா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் பெண்களோட சப்போர்ட் இருந்தால் நம்ம ஒரு 100 ரூவா சேர்த்து கிடைக்கிது. இப்போ என்கிட்ட ஒரு 1000 ரூபா இருக்குது, பெண்கள் சம்பாதிச்சு கொண்டு வந்து நம்ம வீட்டு பெண்ணு கொடுக்குது. ஒரு வேலைக்கு போய் மில்லுக்கோ எதுக்கோ வேலைக்கு போய் கொண்டு வந்து, அப்போ அந்த பணத்துக்கு தீபாவளி வருது, தீபாவளி கொண்டாடலாம் அப்படின்னு கொடுக்குறதா சரிதான். 1000க்கு 1500 ரூபா இருக்குன்னா நம்ம கூட நல்லா செலவழிக்கலாம், நல்லா பார்க்கலாம். இருந்தாலும் அந்த 500 ரூபா நம்மளுக்கு வந்து பெருமைன்றதை நினைக்கிறதுக்கு என்னுடைய மனசில் என்ன தோணுதுன்னா, ஆத்தாடி பொம்பளை பிள்ளை போய் சம்பாதிச்சு கொண்டுகிட்டு வருதே, அதுக்கு வந்து சரியான இப்போ உள்ள காலகட்டங்கள் சரியான நிர்வாகம் இல்லையே அப்படின்ற கொஞ்சம் வேதனை இருக்குமா.
அப்ப வேலைக்கு போறது தப்புன்னு சொல்றீங்களா ஐயா நீங்க?
தப்புன்னு நான் சொல்ல வரலாமா, இருந்தாலும் பெண்களுடைய உழைப்பு வந்து எனக்கு மனசாட்சியாக அந்த பணத்தை சம்பாதிக்க சாப்பிட்றதா வைக்கிறதா அவ்வளவு நேர்மை இல்லை.
கலா மேடம், பையன் சொன்னாரு பெண்கள் வேலைக்கு போறனால அதுல நிறைய பிரச்சனைகள் சந்திக்கிறாங்கன்னு. நீங்க என்ன பிரச்சனைகள் இது மாதிரி சந்திச்சிருக்கீங்க உங்க வாழ்க்கையில?
அது நிறைய பிரச்சனை என் வாழ்க்கையில ரொம்ப அதை தாண்டி நான் வந்து இந்த அளவுக்கு நான் ஒரு பெண் வேலை பார்த்து கொண்டு போகணுங்கிற எண்ணத்துல எனக்கு வந்துடுச்சு. ஆனா அவங்க சார் சொன்ன மாதிரி நிறைய பிரச்சனைகள். ஏன் கணவர் இருந்தும் பிரச்சனை இல்லையா இருக்க, அதை விட ஒரு தமிழ் பெண்ணா நாங்க இருந்து ஒரு தனியா இருந்து தன்னம்பிக்கையோட நாங்க வந்து உழைச்சு நாங்க இருக்கிறோம். அதனால தன்னம்பிக்கை என்ன இருக்கும், பெண்கள் வேலைக்கு போறது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
வேலைக்கு போறத பத்தி கலா மேடம் சொன்னாங்க. அவங்க வேலைக்கு போறதுனால பெண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகுது. ஐயா சொன்ன மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு நினைக்கிறாங்க. இந்த ரெண்டுமே இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சுதந்திரமா பெண்கள் நடமாடலாம். வணக்கம் நண்பர்களே, இன்னொரு நிகழ்வில் இது மாதிரி சந்தோஷமா உங்களுடன் உரையாடுகிறேன். வணக்கம்.